வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீர்க்க சுமங்கலி யோகம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான். வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றது நைட்டு, அதாவது காலையில் எல்லோரும் வேலைக்கு போடுவீங்க, மத்தியானம் அதே மாதிரி ஆகிடும். நைட்டு மட்டும் எல்லோரும் ஒன்றா வீட்டில் இருப்போம் இல்லையா? அப்போது ஒரே நேரத்தில் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. குறிப்பாக டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு செல்ஃபோனை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது குடும்பமாக அந்த நேரத்தில் சில கலந்துரையாடல்கள் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் பேசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், குறைகள் தெரிய ஆரம்பிக்கும். டிவி ஆன் பண்ணிக்கிட்டு தனித்தனியாக நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் சாப்பிட்றதுல சிறப்பு கிடையாது. ஸோ குடும்ப சுபிட்சமாக இருக்கணும்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்து நைட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து சுமங்கலி யோகம், அதாவது பல வருஷங்களாக சுமங்கலி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிராப்தம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சுமங்கலி பூஜை, சுமங்கலி நிறைய சுமங்கலி பூஜை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. ஆனால் சமீப காலமாக சுமங்கலி பூஜை, சுமங்கலி சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. சுமங்கலி யோகம்ங்கிறது ஒரு அற்புதமான இறைநிலை யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனுடைய நிலையில் இருக்கிறது தான் சுமங்கலி யோகம். அதிக வயசாக வயசாக கணவன் மனைவியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க, சுமங்கலியாக அந்த அம்மா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வயசாக ஆக தான் மரியாதையே. எந்த ஒரு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் முன்னே நிறுத்துவாங்க. அந்த வயசு அவங்க பணக்காரங்க ஏழைங்கிறதெல்லாம் கிடையாது, சுமங்கலி அப்படின்னா அப்படி நிறுத்துவாங்க. நான் வந்து இந்த தாலி திருமாங்கல்யத்தை பற்றி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். திருமாங்கல்யம் வந்து நெஞ்சு குழி வரைக்கும் கட்டினா என்ன அர்த்தம், அடுத்தது ஸ்டெப்பு தொப்புள் வரைக்கும் கட்டினா என்ன அர்த்தம், தொப்புளுக்கு கீழ் பக்கம் கட்டினா என்ன அர்த்தம்னு கொடுத்துருக்கேன். அதை தழைய தழைய தாலி கட்டினது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க சுமங்கலியோட யோகத்தை பொறுத்து அந்த கீழே டவுன் இறக்கினே வரணும். அது மாதிரி அந்த சுமங்கலிகளுக்கு அப்பேற்பட்ட ஒரு மரியாதைகள் உண்டு. இந்த சுமங்கலி யோகங்கிறது பெரிய பிராப்தம் யோகம்னு பேர். அந்த யோகம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணினால் சுமங்கலி யோகம் கிடைக்கும். இது வந்து கணவன் தீர்க்காயிலோடு இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, கணவன்மார்கள் உடம்பு முடியாமல் இருப்பாங்க, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சீக்காக இருப்பாங்க, இல்லை கடுமையான வேலை, அதாவது ஒரு இராணுவம் சம்பந்தமான வேலைகளில் இருப்பாங்க, இல்லை கொஞ்சம் உயிருக்கு ஆபத்து தரக்கூடிய வேலைகள், அது டிரைவிங் கூட இருக்கட்டுமே, டிரைவிங்காக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய வேலைகள்லாம் இருந்தால் அதுக்கும் நம்ம அந்த பூஜை பண்ணிக்கலாம், அவருக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆயுள் மட்டும் இல்லை, ஆரோக்கியமும் அவசியம். அதாவது சுமங்கலிகள் வந்து கணவன் உயிரோடு நல்லா இருந்தால் சுமங்கலின்னு சொல்கிறோம் இல்லையா, கணவன் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதுக்கு பலன். சீக்கா போய் படுத்துக்கின்னு இருந்து இவங்க ஒரு பூவும் போட்டும் வச்சுருந்தா மட்டும் சுமங்கலின்னு சொல்லிக்கிறதுக்கு இல்லை, அவரும் ஆரோக்கியமாக இருக்கணும். அவங்க எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை செய்யலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் மாலை கட்டலாம். மஞ்சளில் மாலை இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் மாலை கட்டி அம்பாள் சன்னதிகளில் நம்ம வந்து அந்த மாலையை அம்பாளுக்கு போட சொல்லி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக எந்த கடவுளுக்கு வேணாலும் செய்யலாம். இது பெண் தெய்வங்களுக்கு செய்யும் போது ஒரு கூடுதலாக நம்ம ஒரு நெருக்கம் இருக்குங்கிறதுனால செய்யலாம். அடுத்தது கர்ப்பிணிகளுக்கு வஸ்திரதானம் கொடுக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு வஸ்திரதானம் கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை, சின்ன குழந்தை வச்சுன்னு யாசகர்கள் இருக்காங்க இல்லையா, யாசகர்கள்னா பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யாசகர்கள்னு சொல்லுவோம். அவர்களுக்கு வந்து பெண்களாக இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யலாம். அவங்களுக்கு துணி கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், அந்த குழந்தைக்கு ஏதாவது உதவி செய்யலாம், குழந்தை வச்சுருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் பண்ணால் சுமங்கலி யோகத்தை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று அமங்கலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கணவன் இறந்தவர்களை பார்த்து பழிக்கக்கூடாது. பழிக்கக்கூடாதுன்னு அவங்கள பற்றி குறைகள் கூறக்கூடாது. நமக்கு சுமங்கலி யோகம் இருக்கணும்னா அவங்கள பார்த்து பழிக்கிறதோ அல்லது அவங்கள வந்து அந்த அவாய்ட் பண்ணுறது, அவங்க எதிரில் வந்து அது மாதிரி நிறைய அது நம்ம சொல்லக்கூடாது, மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு வந்து நம்ம துன்பம் கொடுக்கக்கூடிய, அவர்கள் மனவேதனை, மனசு வேதனைப்படுற மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்தால் சுமங்கலி யோகத்தை குறைக்கும். இது ஒரு பெரிய, நிறைய பேருக்கு தெரியல. சுமங்கலி பூஜைன்னா நேராக வந்து அம்பாளுக்கு பூஜை செஞ்சு எல்லாருக்கும் இந்த திருமாங்கல்ய கயிறு கொடுத்துட்டு ஒரு பிரசாதம் சுமங்கலி கொடுத்துட்டா சுமங்கலி யோகம் வந்துடும்னு நினைக்கிறாங்க. அதை விட நான் சொன்னதை விட அமங்கலி, அதாவது கணவனை இழந்த பெண்களுக்கு அவர்களுக்கு மனத்துன்பம் கொடுக்கும்படி நாம் நடந்து கொண்டாலும் சுமங்கலி யோகம் போயிடும், சங்கடத்தை கொடுத்துரும். அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட சாபம் வாங்குறதோ, அவங்கள மன வருத்தப்படுறதோ, அவங்களுக்கு சங்கடம் கொடுக்குறதோ, அவர்களை ஏமாற்றுவதோ, அவர்களை அவமானம் செய்வதோ செய்தால் சுமங்கலி யோகத்தோட பலன் குறைஞ்சிடும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் செய்துக்கலாம். அதே மாதிரி கோயில்களில் தம்பதியர் சமேதமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கும். இப்போ முருகர் கோயில், பெருமாள் கோயிலில் சிவன் பார்வதி சேர்ந்த மாதிரி உள்ள கோயில், இது மாதிரி தம்பதியர் சமேதமாக இருக்கிற கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வாங்கி தரலாம். சுமங்கலி யோகத்தை பலப்படுத்தக்கூடியது. இதெல்லாம் வெள்ளிக்கிழமை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இதை வந்து செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம், புதன்கிழமையும் செய்துக்கலாம். எல்லா நாளும் செய்யலாம்னாலும் இதெல்லாம் கொஞ்சம் விசேஷமான நாட்கள். இந்த மாதிரி செய்துங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தலையில் பூ வச்சுக்கணும். அதாவது குங்குமம் வைக்கணுங்கிறது அவசியம். நெத்தியில் குங்குமம், இப்போல்லாம் குங்குமம் யாரும் வைக்கிறதெல்லாம் பொட்டாகி போச்சு. திருமாங்கல்யத்தில் குங்குமம் வச்சுக்கிட்டே வரணும். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோன்னா குங்குமம் தந்தால் நெத்தியில் இட்டுக்கிறோம் இல்லையா, அப்படியே திருமாங்கல்யத்தில் வைக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் போயிருந்தீங்கன்னா கணவன் கிட்ட கொடுத்து திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைக்கிறது வைக்கணும். அப்போ தான் அந்த சுமங்கலி யோகம் பலப்படுத்தும். நீங்கள் மட்டும் போயிருக்கீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். குங்குமம் அதிகமாக பயன்படுத்தணும். ரெண்டாவது, பூவை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். பூ சுமங்கலிகள் பூவை வேணான்னு சொல்லக்கூடாது. யாராவது பூ கொடுத்தா வேண்டான்னு சொல்லக்கூடாது, பூ வச்சுக்கணும். பூ தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி என்னடா இது 100 ரூபா விற்கிது, 50 ரூபா விற்கிது பூன்னு சொல்லி அதை வாங்கி வைக்க யோசிக்காதீங்க. எல்லாரும் வச்சுக்க முடியாது, சுமங்கலிகள் தான் வச்சுக்க முடியும் அப்படின்னா அது ஒரு பெரிய பிராப்தம். பணம் இருக்கிற எல்லாரும் பூ பயன்படுத்திக்க முடியுமா? பயன்படுத்திக்க முடியாது. அப்போது உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அனுக்கிரகம் கடவுள் வச்சிருக்கிறாருன்னும் போது பணம் பார்க்காம, ஏன்னா நிறைய பணம் தேவையில்லாததுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பூவை வாங்கி வச்சுக்கணுன்னா அது ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம. அதுலேயும் வாங்கினா ஒரு முழத்தை வாங்கி நாலாக கட் பண்ணி 4 பேர் வச்சுக்குவாங்க, நானும் பூ வச்சுக்கிறேன்னு சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. அந்த பூ வந்து ஒரு அம்சமாக பார்ப்பதற்கு ஒரு பார்வையாக இருக்கணும். கல்யாணம் ஆன பெண்கள், கணவன் இருக்கிற பெண்கள் வயது வித்தியாசமின்றி கண்டிப்பாக பூ வச்சுக்கணும்.
நீங்கள் அந்த பூவை கஞ்சத்தனம் பண்ணுறதுல வந்து சுமங்கலி யோகத்தோடைய பலம் குறைஞ்சி போகும். அதில் மாற்று அடுத்த சுமங்கலிக்கு பூ வாங்கி கொடுக்குறது இன்னும் சிறப்பு. அதனால் நீங்கள் அதெல்லாம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை கடைப்பிடித்தால் சுமங்கலி யோகம் பல பெறும். சுமங்கலி யோகம் யோகமாக இருக்கும். தீர்க்காயிலோடு இருப்பாங்க. ஆரோக்கியத்துடன் கூடிய தீர்க்காயில் இருக்கும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.